இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
லஞ்ச புகாரில் தலைமை பொறியாளர் கைது செய்யப்பட்ட விவகாரம். அமைச்சர் பதவி விலக கோரி சட்டப்பேரவையில் திமுக அமளி. சபை காவலர்களை கொண்டு வெளியேற்றிய சபாநாயகர். 2 நாட்களில் 7 கொலைகள் நடந்திருப்பதே தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவிற்கு சாட்சி. தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பேட்டி. காவி உடை அணிந்து பிச்சை எடுக்கும் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுப்பணித்துறை பணிநீக்க ஊழியர்கள் மீண்டும் பணி வழங்க கோரிக்கை. லஞ்ச வழக்கில் புதுச்சேரி தலைமை பொறியாளர் கைது செய்யப்பட்ட வழக்கில் பொதுப்பணித்துறை அமைச்சர் தார்மீக பொறுப்பேற்று பதவி விலக கோரி சட்டப்பேரவையில் தர்ணாவில் ஈடுபட்ட சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா உள்ளிட்ட திமுக காங்கிரஸ் உறுப்பினர்களை சபை காவலர்கள் குண்டுகட்டாக வெளியேற்றினர். புதுச்சேரி சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடரின் 10வது நாளான இன்று பேரவைத் தலைவர் செல்வம் திருக்குறள் வாசித்து கேள்வி நேரத்தை தொடங்கினார். அப்போது குறுக்கிட்ட எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, லஞ்ச வழக்கில் புதுச்சேரி தலைமைச் செயலாளருக்கு இணையாக பணியாற்றிய பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன் உள்ளிட்ட அதிகாரிகளை சிபிஐ கைது செய்துள்ளது. இது புதுச்சேரி அரசுக்கு அவப்பெயர் என்றும், இதற்கு தார்மீக பொறுப்பேற்று பொதுப்பணித்துறை பொறுப்பு வகிக்கும் அமைச்சர் லட்சுமி நாராயணன் பதவி விலக வேண்டும், இதுகுறித்து பேரவையில் விவாதிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தார். அதற்கு பேரவைத் தலைவர் அனுமதிக்க மறுத்தார். இதை கண்டித்து எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் நாஜிம், அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத், நாக தியாகராஜன், காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்தியநாதன், ரமேஷ், பரம்பத் ஆகியோர் பேரவையின் மைய மண்டபத்தின் நடுவில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர். அப்போது பேரவைத் தலைவர் தர்ணாவில் ஈடுபட்டவர்களை குண்டுகட்டாக வெளியேற்ற சபை காவலர்களுக்கு உத்தரவிட்டனர். பின்னர் சபை காவலர்கள் தர்ணாவில் ஈடுபட்ட சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா உள்ளிட்ட திமுக மற்றும் காங்கிரஸ் உறுப்பினர்களை குண்டுகட்டாக தூக்கி வெளியேற்றினர். இதனால் அவையில் சிறிது நேரம் கூச்சல் குழப்பம் ஏற்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, புதுச்சேரி பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன், செயற்பொறியாளர் ஆகியோர் 7 கோடி ரூபாய் ஒப்பந்தத்திற்கு லஞ்சம் வாங்கிய போது காரைக்காலில் சிபிஐ அதிகாரிகளால் சுற்றி வளைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். இது புதுச்சேரி மக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. காரைக்காலில் ஒரு ஒப்பந்த பணிக்கு இவ்வளவு முறைகேடு நடந்திருக்கிறது. தலைமை பொறியாளரின் பணிக்காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட பணிகள் அனைத்தும் ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும். இந்த விவகாரத்தில் புதுச்சேரி அரசு என்ன செய்ய போகிறது என்று மக்கள் எதிர்பார்ப்பதாகவும் கூறினார். அதற்காகத்தான் பேரவையில் விவாதிக்க அனுமதி கோரினோம். ஆனால் பேரவைத் தலைவர் ஆளும் அரசிற்கு ஆதரவானவர் என்பதால் அதற்கு அனுமதி அளிக்கவில்லை. அனுமதி அளிக்க வலியுறுத்தி தொடர்ந்து திமுக காங்கிரஸ் உறுப்பினர்கள் தர்ணாவில் ஈடுபட்டோம். அதற்கும் செவிமடுக்காத பேரவைத் தலைவர் எங்களை குண்டுகட்டாக தூக்கி வெளியேற்ற உத்தரவிட்டார். அதன்படி நாங்கள் சபை காவலர்களால் வெளியேற்றப்பட்டோம் எனவும் கூறினார். பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் அலுவலகம் சீல் வைக்கப்பட்டுள்ளதால் பொதுப்பணித்துறைகளில் அனைத்து பணிகளும் முடங்கிப்போய் உள்ளது. பேரவையில் அத்துறை சம்பந்தமாக எழும் கேள்விக்கு யார் பதிலளிப்பார்கள்? ஆகவே பொதுப்பணித்துறைக்கு அமைச்சராக இருக்கும் லட்சுமி நாராயணன் தார்மீக பொறுப்பேற்று ராஜினாமா செய்ய வேண்டும் என்று கோரினோம். எங்கள் கோரிக்கையை மதிக்காமல் சபையை தொடர்ந்து நடத்துகிறீர்கள். இதையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள் எனவும், அதிகாரிகள் மக்கள் பணத்தில் உண்டு கொழுத்து சாப்பிடும் நிலை ஏற்பட்டிருக்கிறது எனவும், தவறு செய்யும் அதிகாரிகள் மீது கடும் சட்டம் இயற்றி தண்டிக்க அரசு தவறிவிட்டது. இந்த விவகாரத்தில் நீதி கிடைக்கும் வரை நாங்கள் தொடர்ந்து போராடுவோம் என்றும் கூறினார். இது தொடர்பாக துறை அமைச்சர் ராஜினாமா செய்ய கோரி போராட்டம் நடத்துவோம். பொதுப்பணித்துறையில் நடைபெற்ற பணிகள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட கேட்போம். குறிப்பாக தரமாக இருந்த புதிய பஸ் பேருந்து நிலையத்தை இடித்துவிட்டு மோசமான நிலையில் பல கோடி ரூபாய் செலவு செய்துள்ளனர் எனவும், ஆனாலும் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவர முடியாத நிலை உள்ளது. பொதுப்பணித்துறை மற்றும் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் பல குளறுபடிகள் உள்ளது. தொடர்ந்து சிபிஐயின் நடவடிக்கையை கண்காணித்து அதற்கு தகுந்தாற்போல் எங்களின் போராட்டம் இருக்கும் எனவும் தெரிவித்தார். புதுச்சேரியில் அனைத்து சாதியினருக்கும் தாய் வழியில் சாதி சான்றிதழ் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி ராஜீவ்காந்தி சிலை சதுக்கத்தில் சாலை மறியலில் ஈடுபட்ட 100க்கும் மேற்பட்ட பொதுநல அமைப்பினரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியில் தந்தையை மட்டுமே பெற்றோராக கருதி சாதி சான்றிதழ்கள் வழங்கப்பட்டு வருகிறது. சமீபத்தில் தாயையும் பெற்றோராக கருதி ஜாதி சான்றிதழ் வழங்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் தாயையும் பெற்றோராக கருதி ஜாதி சான்றிதழ் வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டது. ஆனால் நீதிமன்ற உத்தரவை இதுவரை அமல்படுத்தவில்லை. இந்த நிலையில் தாயையும் பெற்றோராக கருதி ஜாதி சான்றிதழ் வழங்க வேண்டும் என்ற உச்சநீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்தி நடைபெறும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் அரசாணை வெளியிட வேண்டும் என்று வலியுறுத்தி இன்று புதுச்சேரி பொதுநல அமைப்பினர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிடப் போவதாக அறிவித்திருந்தனர். இதற்காக அவர்கள் ராஜீவ்காந்தி சிலை சதுக்கத்திலிருந்து ஊர்வலமாக புறப்பட்ட அவர்கள் திடீரென்று கிழக்கு கடற்கரை சாலை ராஜீவ்காந்தி சிலை சதுக்கத்திலேயே சாலை மறியலில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அவர்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களையும் எழுப்பினர். இதனால் கிழக்கு கடற்கரை சாலையில் போக்குவரத்து முழுவதுமாக பாதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுநல அமைப்பினர் 100க்கும் மேற்பட்டவர்களை கைது செய்தனர்.
முன்னாள் முதல்வர் நாராயணசாமி எங்கு போனாலும் பொய்தான் பேசுவார் என்று புதுச்சேரி சபாநாயகர் செல்வம் குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடரின் 10வது நாளான இன்று பூஜ்ய நேரத்தில் பேசிய முத்தியால்பேட்டை தொகுதி சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார், எனது தொகுதியில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு முன்னாள் முதல்வர் நாராயணசாமி தலைமையில் ஒரு போராட்டம் நடந்தது. அதில் முத்தியால்பேட்டையில் மக்களுக்கு விநியோகிக்கப்படும் குடிநீர் 2400 TDS இருப்பதாக கூறியிருக்கிறார். அவர் எதன் அடிப்படையில் சொன்னார், இதன் தரவுகள் எல்லாம் உண்மைதானா என்று தெரியவில்லை. எனது தொகுதியில் 4 மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள் இருக்கிறது. இதில் TDS அளவு 1000த்திற்கு உள்ளேதான் உள்ளது. நாராயணசாமி ஆட்சி காலத்தில் 6044 அளவு இருந்த TDS அளவை இந்த அரசு குறைத்து இருக்கிறது என்றும், ஆனால் கடந்த காலத்தில் முதல்வராக இருந்த நாராயணசாமி இந்த பிரச்சனையை தீர்த்து வைத்திருக்கலாம், ஆனால் செய்யவில்லை. தற்போது அவர் அப்பட்டமான பொய்யை சொல்லி அரசியல் செய்கிறார் என்றார். அப்போது குறுக்கிட்டு பேசிய சபாநாயகர் செல்வம், முன்னாள் முதல்வர் நாராயணசாமி எங்கு போனாலும் பொய்தான் பேசுவார். அமைச்சர் லட்சுமி நாராயணன் மறந்தும் கூட அவர் உண்மையை பேச மாட்டார் என்றார். மக்கள் நல திட்டங்களை இந்த அரசு தடையின்றி செயல்படுத்தி வருகிறது என்றும், நிதி நெருக்கடி இருந்தாலும் மக்களுக்கான அனைத்து திட்டங்களையும் செயல்படுத்துவதில் அரசு உறுதியாக இருக்கிறது என்றும், இது அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் நன்கு தெரியும். சமீபத்தில் ரூபாய் 2500 மகளிருக்கு உதவித்தொகை, மஞ்சள் அட்டைக்கு 1000 அறிவிக்கப்பட்டது. இந்த தொகையை வாங்குவதற்குள் மகளிர் இறந்து போய் விடுவார்கள் என்று முன்னாள் முதல்வர் கூறியிருப்பதாக என்னிடம் சொன்னார்கள் எனவும், இதுதான் அவரது எண்ணம், இதுதான் அவரது பேச்சு, இதற்காக நாம் கவலைப்பட தேவையில்லை என்றும் முதல்வர் ரங்கசாமி கூறினார். அதனை பெரிதுபடுத்த தேவையில்லை, மக்களுக்கான அனைத்தையும் நமது அரசு செய்யும் என்றார். இவ்வாறு விவாதம் நடந்தது. தமிழகத்தில் கடந்த நாட்களில் 7 படுகொலைகள் நடுரோட்டில் நடைபெற்று உள்ளது. சட்டம் ஒழுங்கிற்கு நிலைக்கு அதுவே ஒரு நல்ல எடுத்துக்காட்டு என தமிழக வெற்றி கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அருகே உள்ள விழுப்புரம் மாவட்டத்தின் kottakuppam பகுதியில் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் இப்தார் நோன்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கலந்து கொண்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அறிவுறுத்தல் படி 234 தொகுதிகளிலும் வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது என்றும், தமிழகத்தில் கடந்த 2 நாட்களாக 7 படுகொலைகள் நடுரோட்டில் நடைபெற்று உள்ளது. சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டிற்கு அதுவே ஒரு நல்ல எடுத்துக்காட்டு என்று கூறினார். மேலும் விரைவில் கட்சியில் எல்லா பதவிகளும் நிரப்பப்படும் எனவும் தெரிவித்தார்.
சட்டம் ஒழுங்கு வந்து தொடர்ந்து பிரச்சனை ஏற்பட்டிருக்குது. எல்லாரும்
தமிழ் தினசரி கொலையுமா இருக்குது. அது எப்படி தமிழகத்தில்
கடந்த 2 நாட்களாக 7 படுகொலை நடு ரோட்டில் நடந்திருக்குது. அதுக்கு பதில் இதிலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
புதுச்சேரியில பொறுப்பாளர்களே போடாம இருக்கீங்க. புதுச்சேரியோட கட்சி வளர்ச்சி பின்தங்கி இருக்குன்னு சொல்லி குற்றச்சாட்டு.
புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் இருந்து பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் தங்களுக்கு மீண்டும் பணி வழங்க வலியுறுத்தி காவி உடை அணிந்து பிச்சை எடுக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் கடந்த 2015 மற்றும் 16ஆம் ஆண்டு பணியில் அமர்த்தப்பட்ட சுமார் 2642 ஊழியர்களை சட்டமன்ற பொதுத் தேர்தலை காரணம் காட்டி தேர்தல் துறை அறிவுறுத்தலின்படி புதுச்சேரி அரசானது பணியமர்த்தப்பட்ட ஊழியர்களை பணிநீக்கம் செய்தது. அன்று முதல் கடந்த 10 ஆண்டுகளாக தங்களுக்கு மீண்டும் பணி வழங்க வேண்டும் என வலியுறுத்தி பல்வேறு கட்ட போராட்டங்களில் பணி நீக்கம் செய்யப்பட்ட பொதுப்பணித்துறை ஊழியர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் கடந்த 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் முதலமைச்சர் ரங்கசாமி பொதுப்பணித்துறையில் பணி நீக்கம் செய்யப்பட்டு சம்பளம் பெற்ற அனைத்து ஊழியர்களுக்கும் மீண்டும் வேலை வழங்கி மாத சம்பளமாக 10,000 ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவித்திருந்தார். ஆனால் இதுவரை வேலை வழங்கப்படவில்லை. இதனால் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ள பொதுப்பணித்துறை ஊழியர்களுக்கு நடைபெறும் பட்ஜெட் கூட்டத்தொடரில் கொள்கை முடிவு எடுத்து ரூபாய் 18,000 சம்பளத்துடன் மீண்டும் வழங்கிட அரசு நடவடிக்கை எடுத்து அரசாணை வெளியிட வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் புதுச்சேரி விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள இந்திரா காந்தி சதுக்கத்தில் காவி உடை அணிந்து பிச்சை எடுக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரி குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையத்தின் புதிய உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டுள்ள புதுச்சேரி செய்தியாளர்கள் சங்க தலைவர் சிவாவிற்கு நண்பர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பில் பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. புதுச்சேரி குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையத்தின் புதிய உறுப்பினராக புதுச்சேரி செய்தியாளர்கள் சங்க தலைவர் சிவா கடந்த சில தினங்களுக்கு முன்பு தேர்வு செய்யப்பட்டார். இந்த நிலையில் புதுச்சேரி குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையத்தின் புதிய உறுப்பினர்களாகியுள்ள அவருக்கு பல்வேறு தரப்பினரும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக வாழைக்குளம் பகுதியில் உள்ள அக்காசாமி கோவிலில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு அவரது ஆதரவாளர்கள் மற்றும் நண்பர்கள் அவருக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர்.
எக்ஸ்னோரா இன்டர்நேஷனல் சார்பாக உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு தொண்டமாநத்தம் மாங்குளம் தூர்வாரும் பணிக்குழுவினருக்கு பாராட்டு விழா அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் எக்ஸ்னோரா இன்டர்நேஷனல் சார்பில் உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு வில்லியனூர் கொம்யூன் தொண்டமாநத்தம் கிராம மக்கள் மற்றும் மாங்குளம் தூர்வாரும் பணிக்குழுவினருக்கு தொண்டமாநத்தம் அருள்மிகு நாகாத்தம்மன் கோவில் வளாகத்தில் பாராட்டு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு புதுச்சேரி எக்ஸ்னோரா இன்டர்நேஷனல் கௌரவ தலைவர் உதயகுமரன் வரவேற்புரை வழங்கினார்.
இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு தூர்வாரும் பணிக்குழுவினருக்கு பொன்னாடை அணிவித்து பாராட்டி வாழ்த்தி பேசினார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக யூத் எக்ஸ்னோரா இன்டர்நேஷனல் நிறுவனர் மோகன், எக்ஸ்னோரா இன்டர்நேஷனல் ஃபவுண்டேஷன் நிர்வாகம் முன்வர்தீன், நம்மால் முடியும் புதிய தலைமுறை திட்ட இயக்குநர் ஜெயம் அருள், தலைவர் தசரதன், செயலாளர் வெங்கடேசன், திட்ட இயக்குநர் ஜெகன் உட்பட நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் முக்கிய பிரமுகர்கள் ஊசுடு தொகுதி பாஜக ஒருங்கிணைப்பாளர் தியாகராஜன், சமூக சேவகர்கள் ராமன், பரசுராமன், ரஜினி முருகன், பூர்ணாங்குப்பம் பனை ஆனந்தன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் உலக தண்ணீர் தினத்தினை முன்னிட்டு மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சியை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தொடங்கி வைத்தார். மேலும் உலக தண்ணீர் தினம் குறித்து அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் பகுதி கிராம மக்களிடையே சிறப்புரை ஆற்றினார். மேலும் தூர்வாரும் பணிக்குழுவினரின் சேவையை பாராட்டி வாழ்த்தி பேசினார். புதுச்சேரி மாநிலத்தில் சமீபத்தில் நிரப்பப்பட்ட ஊர்காவல் படை தேர்வில் அரசு பணி நியமன தேர்வுக் குழுவின் தவறான செயல்பாடுகளால் தொடரும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணுவது தொடர்பாக புதுச்சேரி மறைமலை அடிகள் சாலையில் உள்ள தோழமை கூடல் அரங்கில் அனைத்து அமைப்பு மற்றும் அரசியல் கட்சிகளின் ஆலோசனைக் கூட்டம் நடந்தது. இக்கூட்டத்திற்கு புதுச்சேரி யூனியன் பிரதேச மாணவர்கள் கூட்டமைப்பு நிறுவனர் சுவாமிநாதன் தலைமையில் நடந்த இக்கூட்டத்தில் பல்வேறு அமைப்புகள் கலந்து கொண்டன. இக்கூட்டத்தில் அனைத்து கட்சித் தலைவருடன் மாண்புமிகு முதலமைச்சர், உள்துறை அமைச்சர், தலைமைச் செயலர், அரசு பணி நியமன தேர்வு குழுவின் செயலர் உள்ளிட்டோரை நேரில் சந்திப்பது, ஊர்காவல் படை தேர்வில் தேர்வு செய்யப்பட்டு 5 மாத காலமாக பயிற்சியில் உள்ள ஊர்காவல் படை வீரர்களுக்கு பாதிப்பு ஏற்படும் வகையில் வழங்கப்பட்ட தீர்ப்பை அரசு செயலர்கள் கேட்டு பெற்றது ஏன் என்ற விளக்கத்தை கேட்பது, வழக்காடிகள் மற்றும் அரசு சுமிக்ஷ பேச்சுவார்த்தை மூலம் யாருக்கும் பாதிப்பில்லாத நிலையை உருவாக்க முடியும் என்பதனால் அந்த முடிவை எடுக்க அரசு வலியுறுத்துவது, தேர்வு செய்யப்பட்ட 500 ஊர்காவல் படை தேர்வாளர்களை பணி தொடர வழிவகை செய்து மீதமுள்ள 156 காலி பணியிடங்களுக்கு வழக்காடிகளுக்கும் காத்திருப்பு பட்டியலில் உள்ளவர்களுக்கும் வழங்கி தீர்வு காண கோருவது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. புதுச்சேரி மாநில திமுக சார்பில் நடைபெற்ற இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் தலைவர் சிவா, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உள்ளிட்ட இந்திய கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கேற்றனர். புதுச்சேரி மாநில திமுக சார்பில் வில்லியனூர் சுல்தான்பேட்டை முகமதியா மஹாலில் இப்தார் விருந்து நடைபெற்றது. சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான சிவா தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் 500க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு சிறப்பு தொழுகை செய்து நோன்பு திறந்தனர். தொடர்ந்து நடைபெற்ற விருந்து நிகழ்ச்சியில் அனைவரும் பங்கேற்றனர். இந்த இப்தார் விருந்து நிகழ்ச்சியில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி வைத்தியநாதன், இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் சலீம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி முதன்மை செயலாளர் தேவு பொழிலன் உள்ளிட்ட இந்திய கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கேற்றனர்.
விழுப்புரம் கிழக்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் kottakuppam நகராட்சிக்குட்பட்ட சின்ன kottakuppam மற்றும் சின்ன முதலியார் சாவடி பகுதிகளில் நீர்மோர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழக மாவட்ட செயலாளர் GP Suresh தலைமையில் நடந்த நீர்மோர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சியில் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் கபாலி, மாவட்ட இணை செயலாளர் ராஜி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் பங்கேற்ற GP Suresh பொதுமக்களுக்கு இளநீர், தர்பூசணி, ரோஸ் மில்க், மோர், லெமன் ஜூஸ், வெள்ளரிக்காய் ஆகியவற்றை வழங்கினார். சின்ன கோட்டக்குப்பத்தில் ஐயம்பெருமாள் ஏற்பாட்டில் நடந்த நிகழ்ச்சிக்கு தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் தமிழ், சிவராஜ், பிரபு, தனஞ்சயன், ஆனந்த், ரஞ்சித், புருஷோத், சூர்யா மற்றும் மணிகண்டன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதேபோல் சின்ன முதலியார் சாவடியில் பிரதீப் ஏற்பாட்டில் திறக்கப்பட்ட நீர்மோர் பந்தலை மாவட்ட செயலாளர் GP Suresh திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர், நீர்மோர், வெள்ளரிக்காய், லெமன் ஜூஸ் ஆகியவற்றை வழங்கினார். மேலும் சென்னையில் இருந்து புதுச்சேரி நோக்கி ECR சாலையில் வந்த அரசு மற்றும் தனியார் பேருந்துகளில் ஏறி பயணிகளுக்கு நீர்மோர், வெள்ளரிக்காய் வழங்கப்பட்டது. இதேபோல் ECR சாலையில் கார், பைக், சைக்கிள் ஆகியவற்றில் வந்த பொதுமக்களுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் நீர்மோர் மற்றும் வெள்ளரிக்காய், ரோஸ் மில்க் ஆகியவற்றை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் சிவகுமார், கோபால், கார்வண்ணன், ஜெயக்குமார் மற்றும் திருக்குமரன் ஆகியோர் பங்கேற்றனர். நிகழ்ச்சியின் போது கார் மற்றும் ஆட்டோக்களில் ECR சாலையில் வந்த சென்று வெளியூர் சுற்றுலா பயணிகள் உற்சாகமாக விஜய் வாழ்க, தவெக வாழ்க எனவும் கோஷமிட்டது தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளை உற்சாகப்படுத்தியது. புதுச்சேரியில் உள்ள வணிக நிறுவனங்களின் பெயர்கள் தமிழில் இடம்பெறுதல் வேண்டும் என்று தமிழ் வளர்ச்சி சிறகம் வாயிலாக அளிக்கப்பட்ட கோரிக்கையை ஏற்று புதுச்சேரியில் வணிக நிறுவனங்கள் பெயர் பலகையில் தமிழ் இடம்பெற வேண்டும் என முதலமைச்சர் ரங்கசாமி உத்தரவிட்டதற்கு தமிழ் வளர்ச்சி சிறகம் நன்றி தெரிவித்துள்ளது. புதுச்சேரியில் உள்ள வணிக நிறுவனங்களின் பெயர்கள் தமிழில் இடம்பெறுதல் வேண்டும் என்று கலை பண்பாட்டுத்துறையின் தமிழ் வளர்ச்சி சிறகம் வாயிலாக முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து கோரிக்கை வைக்கப்பட்டது. இந்நிலையில் புதுச்சேரி சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடர் நடைபெற்று வரும் நிலையில் கடந்த 18ஆம் தேதி அன்று புதுச்சேரியில் உள்ள அனைத்து வணிக நிறுவனங்களும் கடைகளும் தமிழில் பெயர் பலகை வைக்க வேண்டும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி உத்தரவிட்டார். இந்நிலையில் தமிழ் வளர்ச்சி சிறகத்தின் கோரிக்கையை ஏற்று தமிழில் பெயர் வைக்க வேண்டும் என உத்தரவிட்ட முதலமைச்சர் ரங்கசாமியை தமிழ் வளர்ச்சி சிறகத்தின் சிறப்பு பணி அதிகாரி வாசுகி ராஜாராம் சட்டப்பேரவையில் சந்தித்து நன்றி தெரிவித்தார். தொடர்ந்து கலை பண்பாட்டுத்துறை அமைச்சர் திருமுருகனை சந்தித்தும் நன்றி தெரிவித்தார். பின்னர் தமிழில் பெயர் வைப்பதற்கான விழிப்புணர்வு துண்டறிக்கையினை பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யும் நிகழ்வை அமைச்சர் தொடங்கி வைத்தார்.
விழுப்புரம் மாவட்டம் kottakuppam பகுதியில் தேமுதிக கட்சி சார்பில் நடைபெற்ற இப்தார் நோன்பு. விழுப்புரம் மாவட்டம் kottakuppam தனியார் திருமண நிலையத்தில் தேமுதிக கட்சி சார்பாக இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு நகர செயலாளர் ஜாஃபர் அலி தலைமை தாங்கினார். மேலும் நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக விழுப்புரம் மாவட்ட செயலாளர் வெங்கடேசன், ஒன்றிய செயலாளர் மதியழகன், தேமுதிக கட்சி நிர்வாகிகள் சித்திக் பாஷா, சக்திவேல் மாறன், மகளிரணி ரபியத்துல்லா பசிரியா மற்றும் ஒன்றிய நகர நிர்வாகிகளும் பொதுமக்களும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
லஞ்ச புகாரில் தலைமை பொறியாளர் கைது செய்யப்பட்ட விவகாரம். அமைச்சர் பதவி விலக கோரி சட்டப்பேரவையில் திமுக அமளி. சபை காவலர்களை கொண்டு வெளியேற்றிய சபாநாயகர். 2 நாட்களில் 7 கொலைகள் நடந்திருப்பதே தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவிற்கு சாட்சி. தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பேட்டி. காவி உடை அணிந்து பிச்சை எடுக்கும் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுப்பணித்துறை பணி நீக்க ஊழியர்கள் மீண்டும் பணி வழங்க கோரிக்கை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.